வணக்கம் மக்களே, நம்மள பல பேருக்கும் கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யுது. ஸோ இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, நம்ம லேப்டாப், செல்ஃபோன்ஸ் எல்லாம் இன்றைய காலத்தில் அதிகமாக யூஸ் பண்ணுறது. ஸோ இதுவும் ஒரு காரணம் தான். இதுக்கப்புறமும் என்ன காரணம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நம்ம வந்து நம்மளுடைய மரபு வழி காரணமாகவும் நம்ம சரியாக கண்களுக்கு ஊட்டச்சத்து அளிக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளாததன் காரணமாகவும் கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகளை நம்ம அவதிப்படுறோம். ஸோ நாம இன்னைக்கு இந்த பதிவில் கண்களுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய, கண்களுக்கு ஊட்டச்சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை கொடுப்பதன் மூலமாக எப்படியெல்லாம் கண் பார்வை திறனை நம்ம சரி செஞ்சு கொள்ளலாம், கண்களுக்கு எந்த விதத்தில் ஓய்வளிக்கிறதன் மூலமாக கண் பார்வை நம்ம மேம்படுத்திக்கலாம் அப்படின்றத பற்றி தெளிவாக பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களுக்கு நீங்கள் இன்னும் நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வச்சிருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் மறக்காமல் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். கொத்தமல்லி இலைகளை நீங்கள் கண்கள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு எடுத்துக்கலாம். கண்களில் படக்கூடிய தூசியினால் ஏற்படக்கூடிய பாதிப்பை போக்குறதுக்கு vitamin A, vitamin B, vitamin C, vitamin E, இரும்புச்சத்து, ஜிங்க், லூடின் போன்ற அனைத்து விட்டமின் சத்துக்களுமே இந்த கொத்தமல்லி இலைகள் இருக்குது. உங்களுக்கு கண் பார்வை மங்கலாக இருக்குது, அந்த பார்வையை கூர்மையாக ஆக்கிக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் கொத்தமல்லி இலைகளை எடுத்துக்கலாம். ஸோ குறிப்பாக கண் பார்வையை அதிகப்படுத்திக் கொள்ள, கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகளை குணப்படுத்திக் கொள்ள, வராமல் தடுத்துக்கொள்ள கொத்தமல்லி இலைகளை நீங்கள் எடுத்துக்கோங்க. கேரட்டை நீங்கள் உங்களுடைய கண்கள் பாதுகாப்புக்கு எடுத்துக்கலாம். ஸோ கேரட் வந்து நம்ம சாப்பிடணும், நம்ம சாப்பிட்டா கேரட் சாப்பிடும்போது நமக்கு கண்கள் வந்து ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்றது காமனாக நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஏன் அப்படின்னா கேரட்டில் இருக்கக்கூடிய விட்டமின் ஏ, பீட்டா கரோட்டின் உங்களுடைய கண் பார்வையை சீராக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ உங்களுடைய அந்த மங்கலான கண் பார்வையை சரி செய்து கொள்வதற்கு கண்களினுடைய நலத்தை மேல்மேலும் நீங்கள் அதிகப்படுத்தி கொண்டு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நீங்கள் கேரட்டை எடுத்துக்கலாம். வைல்டு ரோஸ் டீயை வந்து நீங்கள் வாங்கி குடிக்கலாம். ஸோ கண்கள் வந்து பார்த்தீங்கன்னா சுருங்கி விரியும் போது தேவைப்படக்கூடிய நெகிழ்ச்சியை தரக்கூடிய சத்துக்கள், அதாவது vitamin A, vitamin B one, vitamin B two, vitamin C, vitamin K, vitamin E, இரும்புச்சத்து, மாங்கனீஸு, சோடியம், கால்சியம், இந்த அனைத்து சத்துக்களுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வைல்டு ரோஸ் டீயில் இருக்குது. ஸோ நீங்கள் அப்பப்போ இந்த வைல்டு ரோஸ் டீயை போட்டு குடிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய கண் பார்வை திறனை நீங்கள் வந்து அதிகப்படுத்திக்கலாம். உங்களுடைய மங்கலான பார்வையை நீங்கள் சரி செஞ்சுக்கலாம். அதுக்காக நீங்கள் வைல்டு ரோஸ் டீயை குடிக்கலாம். ஃப்ரக்கோலியை நீங்கள் உங்களுடைய கண்களினுடைய ஆரோக்கியத்திற்கு எடுத்துக்கலாம். கண்களில் படக்கூடிய அதிக வெளிச்சத்தினால கண்களுக்கு ஏற்படக்கூடிய அழுத்தத்தினால உண்டாகக்கூடிய பார்வை கோளாறை ஃப்ரக்கோலி தான் சரி செய்யும். ஸோ நீங்கள் அதிகமான வெளிச்சத்தை பார்த்து பார்த்து உங்களுடைய கண்கள் அழுத்தம் ஏற்பட்டு பார்வை கோளாறு இருக்குது அப்படின்னா அந்த ஃப்ரக்கோலி நீங்கள் சாப்பிடும்போது சரி பண்ணிக்கலாம். இந்த ஃப்ரக்கோலியில் விட்டமின் இ, லூடின், ஜியாக்சாந்தின் போன்ற ஊட்டச்சத்துக்கள்லாம் நிறைந்திருக்கு. ஸோ இதுதான் உங்களுடைய அந்த கூர்மையை, உங்களுடைய பார்வையை வந்து கூர்மையாக்குறதுக்கு காரணமான சத்துக்களாக இருக்குது. ஸோ ஃப்ரக்கோலியை நீங்கள் எடுத்துக்கலாம். அவகேடோ பழம் அல்லது அதை வந்து நம்ம வெண்ணெய் பழம்னு சொல்லுவோம், பட்டர் ஃப்ரூட்னு சொல்லுவோம். அந்த அவகேடோ பழத்தை நீங்கள் உங்களுடைய கண் ஆரோக்கியத்துக்கு எடுத்துக்கலாம். கண் பார்வை திறன் அதிகரிக்கக்கூடிய அனைத்து சத்துக்களுமே, அதாவது இந்த vitamin B, vitamin C, vitamin E, lutein, beta carotene, இது எல்லாமே இந்த வெண்ணெய் பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பட்டர் ஃப்ரூட் அவகேடோ பழத்தில் இருக்குது. அவகேடோ பழம் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்க முடியாத ஒரு பழம் அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்பவே காஸ்ட்லியான ஒரு பழமாக இருக்கும். ஸோ எப்படியாவது நீங்கள் அவகேடோ பழத்தை தொடர்ந்து வந்து சேர்க்க முடியலனாலும் வாரத்தில் ஒரு தடவையாவது இந்த அவகேடோ பழத்தை உங்களுடைய உணவுகளை நீங்கள் சேர்த்துக்கொள்ளும் போது கண்டிப்பாக உங்களுடைய கண் பார்வை திறன் அதிகரிக்கும். உங்களுடைய கண்கள் சார்ந்த அத்தனை பிரச்சனைகளும் குணப்படுத்தப்படும். குறிப்பாக உங்களுடைய கண்கள் ஆரோக்கியமாக இருக்கும். கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் வராமல் முன்னாடி தடுக்கணும் அப்படின்னா நீங்கள் அவகேடோ பழத்தை எடுத்துக்கலாம்.
மீனை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்கள் ஆரோக்கியம் பெறுவதற்கு எடுத்துக்கலாம். ஸோ முதல்ல நீங்கள் இந்த மீனுக்கு தான் ரொம்பவே முக்கியத்துவம் கொடுக்கணும். மீன்களில் குறிப்பாக காளா மீன், கெளுத்தி மீன், இது எல்லாமே வயதானதுக்கு அப்புறம் ஏற்படக்கூடிய பார்வை பிரச்சனையை சரி செய்யும். ஸோ இந்த வயதானவர்கள்லாம் கண்டிப்பாக இந்த மீனெல்லாம் எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த பார்வை குறைபாடு முன்னாடியே வராமல் தடுக்கிறதுக்கு மீன்கள் எல்லாத்தையுமே நீங்கள் எடுத்துக்கோங்க. குறிப்பாக ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் நிறைந்திருக்கக்கூடிய மீன்களை நீங்கள் தேடி தேடி சாப்பிடுங்க. அதுதான் உங்களுடைய கண் பார்வை திறனை அதிகரிக்கும். இழந்து போயிருக்கக்கூடிய உங்களுடைய அந்த கூர்மையை இல்லாத பார்வை, உங்களுடைய அந்த கூர்மை இல்லாத பார்வையை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கூர்மையாக்குறதுக்கு மீன்கள் உதவிகரமாக இருக்கும். பெரி பழங்களையும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ பெரி பழத்தில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் ரோட்டாப்சின் சத்துக்கள் இருக்குது. இது எல்லாமே உடம்புல புது செல்களை உருவாக்கி ரத்த ஓட்டத்தை அதிகரித்து கண் பார்வையை மேம்படுத்தும். ஸோ அதே போல் உங்களுடைய கண் பார்வை இருக்குது பார்த்தீங்களா, அதை உங்களுக்கு மேம்படுத்துறது மட்டும் இல்லாமல் கண்களில் ஓடக்கூடிய அந்த நரம்புகளில் அந்த ரத்த ஓட்டம் தடைபடாமல் ஓடாமல் இருக்கு தடைபடாமல் இருக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெரி பழம் தான் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ நீங்கள் இந்த பெரி பழத்தை எடுத்துக்கொள்வதன் மூலமாக கண் பார்வை உங்களுக்கு வந்து மேம்பட ஆரம்பிக்கும். ஸோ அதுக்காக நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து உங்களுடைய கண்களை நீங்கள் பாதுகாத்துருக்கீங்க. ஃபோன், லேப்டாப், செல்ஃபோன்ஸ் இதில் தான் நீங்கள் கொஞ்சம் தூரமாக இருக்கீங்க அப்படின்னாலே உங்களுடைய கண் பார்வை திறனை நீங்கள் ஆரோக்கியமாக வச்சுக்கலாம். ஸோ கண் பார்வை திறன் ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. நலமோடு வாழுங்க. நன்றி மக்களே.